நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதி இப்போ கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு இப்போ படுவேகமா நடந்துட்டு இருக்கு. இதுக்கிடையில தளபதி பாத்தீங்கன்னா அரசியல் கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. கோட் படத்துக்கு அப்புறம் லாஸ்டா ஒரே ஒரு படம் தான் நடிப்பேன், இதுதான் என்னோட சினிமா வாழ்க்கையில கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி தளபதி பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் முழு நேர அரசியல்வாதியா மக்களுக்காக உழைக்க போறேன் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இந்த நிலைமையில தளபதியோட கடைசி படமான அறுபத்தி ஒன்பதாவது படத்தை யாரு டைரக்ட் பண்ண போறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப எல்லார் மத்தியிலுமே இருந்துட்டு இருக்கு. தளபதியோட கடைசி படத்தை தெலுங்கு தயாரிப்பு நிறுவனமான டிவிவி என்டர்டைன்மெண்ட் பாத்தீங்கன்னா தயாரிக்க போறதா பேச்சு அடிபடுது. இவங்க மிகப்பெரிய ஒரு தயாரிப்பு நிறுவனம். சோ அந்த அளவுக்கு படமும் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும். இந்த நிலைமையில தளபதியோட சிக்ஸ்டி நைன் படத்தை ஹச் வினோத், கார்த்திக் சுப்புராஜ், அட்லி, வெற்றிமாறன் இவங்கள யாராவது ஒருத்தர் தளபதியோட படத்தை டைரக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு இவ்வளவு நாளா பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதியோட கடைசி படத்தை ஆக்டர் ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா நியூஸ் போயிட்டு இருக்கு. ஆர்ஜே பாலாஜி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியே தளபதியை மீட் பண்ணி ஒரு கதை சொன்னதா சொன்னாரு. சோ அந்த ஒரு கதை தான் இப்போ படமா உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி கார்த்திக் சுப்புராஜும் பாத்தீங்கன்னா தளபதியை மீட் பண்ணி ஒரு சூப்பரான கதையை சொல்லியிருக்காராம். சோ ரெண்டு பேரையுமே தளபதி ஃபுல் கதையை ரெடி பண்ண சொல்லியிருக்காராம். ஃபுல் கதை ரெடி ஆனதுக்கு அப்புறம் எந்த கதை ரொம்ப பெஸ்டா இருக்கோ அந்த கதையை செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதி முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. தளபதியோட கடைசி படம் அப்படிங்கிறதுனால தளபதி பாத்தீங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லா தான் கதையை செலக்ட் பண்ணுவாரு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.